தான் சொல்லுகிறேன் வெற்றி என்பது எங்களுக்கு வழக்கமா கூட்டம் ஜாஸ்தி ஆயிருச்சுன்னா அது வரும் உள்ள ஆள் இருக்கான்னு பார்த்து அனுப்பிடுக்காது இருந்தா இன்னும் வேகமா வழிவிட்டு அனுப்புங்க இல்லேனாலும் அனுப்பிடுங்க பேச விடாம சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க இல்லைங்க இது எதோ நான் அவமரியாதையா ஒரு நோயாளி இருந்தா இப்படி எல்லாம் பேசலாமா பல ஆம்புலன்ஸ் இப்படி நடுக்க விடுவாங்க அதுவும் நாங்க எங்களுக்கு கூட்டம் கூடுறதுக்கு நல்லா கூடிருச்சுன்னு தெரிஞ்சதுன்னா காலி ஆம்புலன்ஸ் ஒண்ணு கத்திக்கிட்டு போகும் அது அவர்கள் குரலாகவே எனக்கு கேட்கும் ஐயோ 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 சில இருக்காங்களே அப்படின்னு கேக்குவோம் எனக்கு சத்தம் அது அவசர உதவி இல்ல வயிற்றிச்சல் அது நான் நிஜமாவே அதாவது இந்த இந்த சரித்திரம் இந்த சூழ்ச்சி புரியாதவர்கள் என்னைய ஒரு ஆம்புலன்ஸ் போதும் அதையும் கிண்டல் அடிக்கிறான் தாளம்பாங்க நிஜமாவே பல ஊர்களில் நான் ரெண்டு மூணு வாட்டி வழி விடுங்க வழி விடுங்கன்னு கூட்டமே கலைஞ்சிருச்சு ஆனா எங்க கூட்டம் இப்படிப்பட்ட கூடனா கலைஞ்சு